அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், அப்படி என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் பார்க்க போறோம். அந்த வகையில சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய ஆட்சி வீடான சிம்ம ராசியிலிருந்து புதனுடைய ஆட்சி வீடான கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதுவும் கன்னி ராசியில் நீச்சம் பெறுகிறாருங்க. இதனால் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல சிம்மத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் சுக்கிரன் நீச்சம் பெற்றும் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுகபோகம் தருவதில் வல்லவராக இருக்கிறாருங்க. பெரும்பாலும் எல்லோரும் ஆசைப்படுவது வளமான வாழ்க்கை, சுகபோகங்கள், ஆரோக்கியமான நீண்ட ஆயுள். இதை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டுங்க. சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர், இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிற்கும் அதிபதி. தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பது இவரது அனுகிரகத்தால் நடக்கக்கூடியதே. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அருளக்கூடியவர் என்று போற்றப்படுகிறார். ஒருவருக்கு பொன் பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வாகன யோகம் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்கிரன் தாங்க. அசுரர்களுடைய குரு சுக்கிரன் ஆவாருங்க. அது மட்டும் இல்லாமல் இவரை பொறுத்த வரைக்கும் இளமையாக இருப்பவர்கள் சொல்லிப்பார்கள். ஆக இளமையும் ரசனையும் அளிப்பவர் சுக்கிரன்ங்க. ஆடல் பாடல் முதலான நளின கலைகளுக்கு நாயகன். மனைவியை கொடுத்து மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையை துவங்கி வைத்து பரிபாலனம் செய்யக்கூடியவரும் சுக்கிரன் தாங்க. அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய தொழில் என்ன என்று பார்க்கும்போது வேஷக்காரகன், நடிகர்கள், கலைத்துறைக்காரகன், ஒப்பனை பொருட்கள், அலங்கார வஸ்துக்கள், ஆடம்பர வஸ்துக்கள். சுக்கிரன் என்றால் பொருள் வெள்ளை என்று பொருள். வெண்மை பொருட்கள் அனைத்திற்கும் காரகன். சுக்லாபட்சம் வைரம் மிக பிரகாசமாக ஜொலிப்பது போல் எல்லாம் சுக்கிரன் தாங்க. இளம் பெண்ணை குறிப்பது சுக்கிரன். விடியற் காலை பொழுதை குறிப்பவரும் இவர் தாங்க. இளம் பெண்ணை குறிப்பது சுக்கிரன்ங்க. விடியற் காலை பொழுதை குறிப்பவரும் இவர் தாங்க. வான்மண்டலத்தில் விடியல் காலை பொழுதில் சுக்கிரன் தெரிகிறாரு. அதிகாலையில் மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர் தாங்க. காமத்திற்கு காரகன் சுக்கிரன் ஆவாரு. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் வான் வாகன யோகம் அளிப்பவரும் இவர் தாங்க. ஜாதகத்தில் சுக்கிரன் தரும் யோக பலன்கள் என்ன என்று பார்க்கும்போது சுக்கிரன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று சஞ்சரிப்பது கலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிக்கக்கூடியவர். அழகு, அழகின் படைப்பான ஆரணங்கு, அந்த ஆரணங்கத்தின் மீது காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலான ஆணுக்கு அளிப்பவர். அதே போல் பெண்மணிகளுக்கு நளின தன்மையும் அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனதுக்கிசைந்த கணவனை அடையும் தகுதியையும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் வழங்குவாருங்க. மாட மாளிகையில் வாழ்க்கை நகர்த்தும் பாக்கியத்தை இருபாலருக்கும் அளிக்கக்கூடியவர் இவர்தாங்க. அதே நேரம் நீச்சம் பெற்று ஆறு எட்டு பன்னிரண்டு போன்ற கிரக சேர்க்கை பெற்று பலம் குறைந்து இருந்தால் எதிர்மறையான பலன்கள் கூட ஏற்படலாங்க. சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் என்றால் இன்பம் என்று பொருள் கொள்ளலாம். அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களை அளிக்கக்கூடியவர். இன்பம் என்கின்ற ஆனந்தத்தை அடைவதற்குரிய மனநிலையை உருவாக்குகிறவர் சுக்கிரன். இவர் கலை உணர்வால் இன்பம் உண்டாக்குவார். அழகு ஆராதனையால் இன்பம் ஏற்படுத்துவாருங்க. கலை அம்சமுள்ள பொருட்சேர்க்கையால் இன்பம் தருவாருங்க. அதே போல் அழகு வனிதையால் ஆடவருக்கு சுகம், வாசனை திரவியங்களால் உற்சாகம் ஓட்டுவார். இயல் இசையுணர்வால் இன்பம் தருவாருங்க. கற்பனை வளத்தால் மாபெரும் முன்னேற்றத்தை தரக்கூடியவர் இவர்தாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்க எடுக்கும் முயற்சிகள் அனுகூலம் உண்டாகுங்க. கலை, இசை ஆர்வம், வசதி வாய்ப்பு உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. குறிப்பாக இளைய உடன்பிறப்பு ஸ்தானம் என்பதால இளைய சகோதரி பிறப்பு உண்டாகுங்க. சந்திரன் சேர்க்கை பெற்றால் கலை இசைத்துறையில் சாதனை செய்ய நேரிடும் என்பது சுக்கிரனுடைய இந்த சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தற்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் நீச்சம் பெறுகிறாருங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு நீச்சம் பெறுகிற பொருளாதார பற்றாக்குறையை சரி செய்ய புதிய முயற்சிகள்ல நீங்கள் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் திருப்பங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா அமைய இருக்குது. உத்தியோக ரீதியாக வெளிநாடு சென்று பணிபுரிய நினைப்பீங்க. அந்த முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைய இருக்குதுங்க. வாங்கிய சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் அகல முக்கிய புள்ளிகளை சந்தித்து முடிவெடுப்பீங்க. தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணையலாங்க. புகழ்மிக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற ஆசை உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் சுகபோகங்கள் தருவதில் வல்லவராக இருக்கிறாருங்க. அதாவது சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல உங்களுக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அதாவது சுக்கிரன் பலம் குறைந்து இருந்தால், ஜாதகத்தில் இருந்தால் கட்டி, பிளவை, மர்மஸ்தான நோய், வாழ்வினை நோய்கள் போன்றவை கூட ஏற்படலாங்க. கண் நோய், கண் பார்வை கோளாறு போன்றவை உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அதிபதியாக இருப்பதால் விந்து குறைபாடு, விந்தணு குறைபாடு ஏற்படுங்க. ஆகையால் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கிய தடை குறைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் என்ன மாதிரியான பொருளாதார ரீதியான தடைகள்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் அவை அனைத்துமே நீங்கி பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாகவே இக்காலகட்டம் அமை இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானுக்குரிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பலம் பெற்றோ அல்லது குறைந்தோ இருந்தாலும் சுக்கிரனுக்குரிய பரிகாரம் செய்வதன் மூலம் நோய்கள் விருத்தி அடையுங்க. அதாவது வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அம்பாள் கோவில்களில் நெய் விளக்கேற்றி வழிபடலாங்க. பௌர்ணமி அன்று அம்பாளுக்கு மொச்சை சுண்டல் நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு பிரகாச பிரசாதமாக தரலாங்க. ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசிக்கலாங்க. கும்பகோணம் அருகே கஞ்சனூர் சுக்கிர தலத்தில் தனது தேவியருடன் அருள் பாலிக்கிறார் சுக்கிர பகவான். இவரை வழிபட்டார் எல்லா வகை திருமண தடைகளும் நீங்குங்க. கருத்து வேறுபாட்டால் பிரிந்த தம்பதியர்களுக்கு இங்கு மனமுருக பிரார்த்தித்தால் ஒன்று சேர்வார்கள். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட பிணக்குகளை தீர்த்து வைத்து அவர்களிடையே அந்யோன்யத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த கஞ்சனூர் திருத்தலங்க. அங்கு சென்று சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலமாக எல்லா வகையான திருமண தடைகளும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வரும் பிணக்குகளும் தேவையில்லாத மனஸ்தாபங்களும் நீங்கி ஒன்று சேர்வார்கள் என்பது ஐதீகமாக இருக்குதுங்க. அதே போல இந்த சென்னை போன்ற போன்ற இடங்களில் இருப்பவர்கள் மயிலாப்பூர் தெற்கு மாட வீதியில் உள்ள வெள்ளீச்சரம் கோவில் சுக்கிரனுக்குரிய தலம். இங்குள்ள சுக்கிரீஸ்வரரை வழிபடுவதால் கண் கோளாறுகள் நிவர்த்தியாகுங்க. வெள்ளிக்கிழமை விளக்கேற்றி வைத்து அஷ்டலட்சுமி சோஸ்திரம் சொல்லி சுமங்கலிகளுக்கு வெற்றிலை பாக்கு கொடுத்து அவர்களின் ஆசை பெற்றால் தோஷங்கள் தடைகள் நீங்கி சுபிக்ஷம் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும் என்பது ஐதீகமாக கூறப்படுது.